பெரியார் மற்றும் அம்பேத்கர் என இருவரை மட்டுமே பெண்கள் தங்கள் ஹீரோவாக கருத வேண்டும் என்று சமுதாய வளைகாப்பு விழாவில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் இ.பரந்தாமன் குறிப்பிட்டார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் மூலம் இளம் கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா எழும்பூர் தொகுதிக்குட்பட்ட புரசைவாக்கத்தில் நடைபெற்றது. இதில் நூறு கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு சீராக தாம்பூலமுடன் புடவை, மாலை, தட்டு, பழ வகைகள், பேரிச்சை, உலர்ந்த திராட்சை, இரும்பு சத்து திரவம் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் ஐந்து வகை கலவை சாதம் தமிழக அரசினால் சீராக வழங்கப்பட்டது. இவ்விழாவுக்கு தலைமை தாங்கிய எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் இ.பரந்தாமன் பேசும்போது, சமுதாய வளைகாப்பு விழா, மகளிர் உரிமைத்தொகை திட்டம் போன்ற பெண்களுக்கான திட்டங்கள் நாட்டில் வேறெங்குமே இல்லை. இப்போதுதான் நம்மை பார்த்து வட மாநிலங்களில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். வசதிகள் இருப்பவர்கள் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் ஏழை எளிய விளிம்பு நிலை கர்ப்பிணிகளுக்கும் ஊட்டச்சத்து சரியான முறையில் சென்று சேர வேண்டும் என்ற காரணத்துக்காகவே இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக அரசே உங்களுக்கு வளைகாப்பு நடத்துவது என்பதும் கருவில் இருக்கும் குழந்தை தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை கேட்பதும் சிறப்பான விஷயம். பெண்களுக்கு குடும்பத்தில் தனது தந்தையோ கணவரோ சகோதரரோ ஹீரோவாக இருக்கலாம். ஆனால் பொது வாழ்வில் பெண்களின் உண்மையான ஹீரோ ஒருவர் மட்டுமே. ஒருவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலேயே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தேவை என்பதை தீர்மானமாக நிறைவேற்ற அப்போதைய சனாதன தலைவர்கள் அங்கம் வகித்த காங்கிரஸ் கட்சியை வலியுறுத்திய போது கட்சி மறுத்ததால் அக்கட்சியை விட்டே வெளியேறிய தந்தை பெரியார் ஒரு ஹீரோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பதை சட்டமாக்க முயன்று முடியாததால் சட்டத்துறை அமைச்சர் என்ற பொறுப்பையே உதறி தள்ளிவிட்டு வெளியேறிய அண்ணல் அம்பேத்கர் மற்றொரு ஹீரோ. இவர்கள் இருவரை தவிர வேறு எவரையும் ஹீரோவாக நீங்கள் பார்க்க தேவையில்லை. பெரியாரும் அம்பேத்கரும் முயற்சித்த ஒன்றை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் சட்டமாக நிறைவேற்றி காட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை நிறைவேற்றி கொடுத்தவரும் கலைஞரே. ஆனால் நம்மை ஆட்சி செய்யும் ஒன்றிய அரசோ நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்றி இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுதான் அச்சட்டம் செயலாக்கத்துக்கு வரும் என்றனர். இதன் மூலம் எந்த ஆட்சி எந்த கட்சி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்பதோடு முடித்துக் கொண்டார் பரந்தாமன்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் இந்த திட்டத்தை அறிமுகம் செய்யப்பட்டது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற திட்டங்கள் இந்திய திருநாட்டில் எந்த மாநிலத்திலையும் நடைபெறவில்லை என்பதை நீங்கள் பெருமைக்குரியவராக பார்க்க வேண்டும். இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியதை பார்த்து வட மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற ஆயிரம் ரூபாய் தொகையை வழங்குகிற திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை கொடுக்க வேண்டும். கர்ப்பம் தரித்த காலத்திலிருந்து அந்த குழந்தை வளர்ந்து இரண்டு ஆண்டுகள் வரை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை அரசு கூர் நோக்கோடு கவனித்த காரணத்தினால்தான் இத்தகைய சிறப்பான திட்டத்தை தமிழ்நாடு செயல்படுத்தி வருகிறது. எதற்காக கர்ப்பிணி தாய்மார்களை ஆரம்பம் முதல் கொண்டு கண்காணிக்க வேண்டும் என்ற முடிவை அரசு எடுத்தது? மக்கள் வாழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை, சுகாதாரத்துறை என்று ஒரு துறை இருக்கிறது. அதற்கான அமைச்சர் ஒருவர் இருக்கிறார். நாட்டிலே மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், மருத்துவமனைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், ஆரம்ப சுகாதார நிலையங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லா மருத்துவ வசதிகளும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு புறம் அது அரசின் கடமையாக இருந்தாலும் கூட, நாட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வளமாக, சத்துள்ள குழந்தைகளாக, ஆரோக்கியமான குழந்தைகளாக இருந்தால்தான் நாட்டின் எதிர்காலம் வளம் அவர்கள் கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இன்றைய தலைமுறை நாளைய நாட்டினுடைய தூண்கள். நாம் எல்லா திட்டங்களையும் கொடுத்துவிட்டு குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்வதற்கான திட்டத்தை செயல்படுத்தவில்லை என்று சொன்னால், குழந்தைகள் ஆரோக்கியமாக இல்லை என்று சொன்னால் அவருடைய கல்வித்தரம் பாதிக்கப்படும், அவருடைய வளர்ச்சி பாதிக்கப்படும், அவருடைய எதிர்காலமே பாதிக்கப்படும். எனவே வளமானவர்கள், வசதி படைத்தவர்கள், அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் ஊட்டச்சத்துக்களை உண்பதற்கு. ஆனால் நாட்டில் எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்கிறார்கள். ஆக அத்தகைய வசதிகள் பெற முடியாத தாய்மார்களுடைய குழந்தைகள் மட்டும் ஊட்டச்சத்து இல்லாமல் வளரக்கூடாது என்கிற உன்னத நோக்கத்தோடு தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார்.
பின்னர் மேடையில் அமர வைக்கப்பட்டிருந்த மூன்று பெண்களுக்கு கைகளில் வளையல் மாட்டி, சந்தனம் தடவி, பூ தூவி, பன்னீர் தெளித்து சீர்வரிசைகளை கொடுத்து சமுதாய வளைகாப்பு விழாவை சிறப்பித்தார் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன். மேலும் மேடைக்கு எதிரே வீற்றிருந்த நூறு கர்ப்பிணிகளையும் தனித்தனியே அருகில் சென்று பூ தூவி, பன்னீர் தெளித்து சமுதாய வளைகாப்பை நடத்தினார் பரந்தாமன். இவ்விழாவில் சென்னை மாவட்ட குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் கல்யாணி, மருத்துவர் அனிதா, அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.